அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. குரு சரணம். கண்களில் ஒளியாகி கருத்தினில் பொருளாகி எண்ணமதில் நினைவாகி இதயமதில் அன்பாகி என் உடலுக்கு துணையாகி என் உள்ளத்தில் நிறைவாகி என் செயல் யாவும் உனதாகி என்னை நடத்தும் வழியாகி என்னுள்ளே நீயாகி உன்னாலே நானாகி என்னை ஆளுகின்ற தேவனாகி என் குருநாதனின் தாளையைப் போற்றி, என் குருநாதனின் தாளையைப் போற்றி. ஐந்திலக்கணம் தந்த அகத்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம் சரணம். காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. அருணாச்சலம் பொதிகாச்சலம் தட்சிணாமூர்த்தி. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில தினங்களாக அகஸ்திய பெருமான் வாக்கினிலே மனிதன் ஆன்மீகத்தை நோக்கி செல்லும் பொழுது முதன் முதலில் பாபம் என்றால் என்ன, புண்ணியம் என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டு அதற்கான பரிகாரங்களை தேடி ஆலயங்களுக்கு செல்வது என்பதுதான் முதல் படியாக இருக்கின்றது. அந்த முதல் படியிலே தன்னுடைய கர்ம வினைகளை நீக்க மனிதன் திருக்கோயில்களுக்கு சென்று தீபமேற்றி அர்ச்சனை செய்து அன்னதானம் மற்றும் தான தர்மங்கள் செய்து தன்னுடைய கர்ம வினைகளை நீக்கி அவன் ஞானத்தை நோக்கி செல்ல இதுவே முதல் படிநிலை. அதைத்தான் நாம் கடந்த சில தினங்களாக கர்மா என்றால் என்ன, பாவ புண்ணிய கணக்கு, ஊழ்வினை, இதை பற்றி நாம் அகஸ்திய பெருமான் வாக்கினிலே பார்த்தோம். அடுத்ததாக அதற்குண்டான பரிகாரங்கள் என்று பார்க்கும் பொழுது அந்தந்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப உள்ள திருத்தலங்கள், மேலும் பூஜா முறைகள், மந்திர ஜபங்கள், தான தர்மம், அதற்கு உண்டான கர்ம வினையை நீக்கும் பொருட்டு உண்டான ஆன்மீக தேடலில் உள்ள சித்தர்கள் வகுத்த பாதையில் செல்ல மந்திர ஜபமும், அடுத்தடுத்தாக இறைவன் அருளால் சித்தர்களுடைய பாதையில் பயணிக்க உள்ள அன்பர்களின் நாட்டமும் நாம் பார்த்து வருகிறோம். அவ்வாறு ஒருபுறம் இருக்க, குருவருள் இல்லாமல் திருவருள் என்பது திண்ணம். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே. ஒரு மனிதனுக்கு வாழ்வியல் பிரச்சனைகளில் குழப்பம் ஏற்படுகின்றது என்றால் அந்த குழப்பங்களை நீக்கும் பொருட்டு குரு என்ற வெளிச்சம், குரு என்ற ஞானம், குரு என்ற இறை நமக்கு வழிகாட்ட துவங்குகின்றது. அதன் அடிப்படையிலேயே அகஸ்திய பெருமானுடைய வாக்குகள் தொடர்கின்றன. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. நாமும் இதை கேட்போம். ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம். அகஸ்திய பெருமானின் சீடர்: ஐயனே, நந்தினி மந்திர வழிபாட்டு முறை சொல்லுங்கள். அடுத்து தோல் சம்பந்தமான நோய் நீங்க என்ன பரிகாரம்? நந்தினி ஆன்மீக அமைப்பினர் மூலம் மறுபடியும் தர்மகாரியம் எப்பொழுது ஆரம்பிக்கலாம்? அஃதொப்ப அமைப்பு சார்ந்தவன் எம்மிடம் வரும்பொழுது அது குறித்து நாங்கள் விளக்க வாக்கினை கூறுவோம். இஃதொப்ப கருகாக்கும் நாயகி தடம் சென்றால் கர்மப்பிணி தொடர்பான அஃதொப்ப பிணியை நீக்கிக் கொள்ளலாம். தன்வந்திரி வழிபாட்டையும் செய்யலாம். சூரியன் வழிபடுகின்ற ஸ்தலங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று வழிபாடு செய்யலாம். ஆசிகள் சுபம். அகஸ்திய பெருமானின் மற்றொரு சீடர்: 1.5 வயது குழந்தைக்கு 6 மாத குழந்தைக்கு உள்ள வளர்ச்சிதான் இருக்கிறது, என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? அகஸ்திய பெருமான்: இறைவனின் அருளால் கரு உருவாகும் பொழுதே சதைப்பிண்டம் எப்படி உருவாக வேண்டும் என்று அதற்குள் நுழைய உள்ள ஆன்மாவின் கர்ம வினைக்கேற்பே தீர்மானிக்கப்பட்டு அதற்கு ஏற்றாற்போல்தான் உடல் உருவாக்கப்படுகிறது. பிறகு அந்த உடலில் மாற்றங்களும் சராசரிக்கு மாறுபட்ட நிலையும் ஒரு ஆரோக்கிய நிலையும் ஆரோக்கிய குறைபாடும் ஏற்பட்டு விடுகிறது. எனவே மீண்டும் கர்ம வினைக்குத்தான் வர வேண்டி இருக்கிறது. வழக்கம்போல் இறை வழிபாடு, வழக்கம்போல தர்மம், வழக்கம்போல் பிரார்த்தனை இது போன்ற குறைபாடுகளை குறைக்க உதவும். ஆனால் நீக்க உதவாது. ஏனென்றால் அப்படி ஒரு நிலையில்தான் அந்த ஆத்மா பிறவி எடுக்க வேண்டும் என்ற விதி இருக்கும் பட்சத்தில் அப்படி ஒரு பிறவிதான் அமையுமப்பா.
அகஸ்திய பெருமானின் மற்றொரு சீடர், குழந்தைகளுக்கு பாலாரிஷ்டம் வந்தால், அகஸ்திய பெருமான், குழந்தைகளுக்கு பாலாரிஷ்டம் வந்தால் மகா மிருத்துஞ்ச மந்திரம், அமிர்த மிருத்துஞ்ச மந்திரம், தன்வந்திரி மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், அஷ்டோத்திரம், சில அஷ்டோத்திரம், சில சகஸ்ரநாமம், பிரம்ம அஷ்டோத்திரம், பிரம்ம சகஸ்ரநாமம், 3 அம்மையர்களின் அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம், மூலமந்திரம், காயத்ரி மந்திரம் தாராளமாக ஜபிக்கலாமாப்பா. இதோடு எந்த குழந்தைக்காக யாகம் நடத்தப்படுகிறதோ அதன் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து 8ஆம் இடத்திற்கு உரிய கிரகத்திற்கு அதிக முக்கியம் தந்து யாகமும், ஆயுள் கிரகமான சனி பகவானுக்கு முக்கியம் தந்து யாகமும் நடத்த வேண்டும். இங்கு ஒன்றை நன்றாக கவனிக்க வேண்டும். இரண்டு யாகங்களையும் தனித்தனியாகத்தான் செய்ய வேண்டும். இரண்டுமே ஒன்றால் இருந்தாலும் கூட, ஏனென்றால் பாவம் மாறும்போது அதன் பங்களிப்பு மாறும். இது அனைத்து யாகங்களுக்கும் பொருந்தும். சந்திரனிலிருந்தும் பார்க்க வேண்டும், சனி பகவான் நின்ற இடத்திலிருந்தும் பார்க்க வேண்டும். இதோடு பஞ்சமாஸ்தானத்தையும் பார்த்து பிறகு பூர்த்தி செய்ய வேண்டும். ஆசிகள் சுபம். அகஸ்திய பெருமானுடைய சீடர், திருச்சி அருகே உள்ள ஜீயபுரம் பகுதியில் அமைந்துள்ள பெரிய கருப்பூர் ஆலய முருகனுக்கு திருச்சி அன்பர்கள் சேவல் கொடி வாங்கி அளிக்க ஆசிகள் கேட்டபோது அகஸ்திய பெருமான் அருளிய வாக்கு. அகஸ்திய பெருமான், கொடிய வினை போக, கொடிய பாவம் போக, கொடிய மாந்தனின் வாழ்வு மாய, கொடிய உறவுகள் விலகி போக, கொடிய சம்பவங்கள் வாழ்வில் நடக்காமல் இருக்க கொடியை சேவல் கொடி வாங்கி திருத்தொண்டு செய்வது சிறப்பு. ஆசிகள் சுபம். அகஸ்திய பெருமானுடைய சீடர், ஐயனே, இந்த காலகட்டத்தில் தீய வழியில் செல்லும் குழந்தைகளை நல்வழிப்படுத்த என்ன செய்ய வேண்டும்? அகஸ்திய பெருமான், பாவ வினையின் காரணமாகத்தான் இது போன்ற பிள்ளைகள் பிறக்கின்றன. இளைய வயதிலே ஒரு பிள்ளை தவறான செயலை செய்தால் முதலில் அந்த தந்தை தன் பால்ய வயதை நினைவூட்டி பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை இல்லை, நான் சரியாகத்தான் வாழ்ந்தேன், நான் நேர்மையாகத்தான் வாழ்ந்தேன், என் பால்ய வயதில் நான் ஒரு தவறு கூட செய்யவில்லை, ஆனால் எனக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறந்து விட்டது என்று சிலர் கூறலாம். அப்படி பார்க்கும் பட்சத்தில் முன்னோர்கள் சாபங்கள் பாவங்கள் கடுமையாக இருக்கும்.
இது போன்ற வாரிசுகளை பெற்றவர்கள் குறிப்பாக பசுக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதும், பசுதானங்களை செய்வதும், திலை யாகங்களை முறையாக செய்வதும், அதோடு மட்டுமல்லாமல் பைரவ வழிபாட்டை தொடர்ந்து செய்வதுமாக இருந்தால் மெல்ல மெல்ல அந்த பிள்ளையின் செயல்களில் மாற்றங்கள் ஏற்படும். கடுமையான சாபத்தின் விளைவுதான் மோசமான பிள்ளைகள் என்பதை தாய் தந்தையர் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பனே. ஆசைகள் சுபம். அகஸ்தியருடைய மற்றொரு அன்பர், தீய பழக்கங்களால் சிறு பிள்ளைகள் பாதிக்கப்படுகின்றனர், ஐயனே விளக்கம் கூறுங்கள். அகஸ்திய பெருமான், அமாவாசை தோறும் அன்னை காளிக்கு வழிபாடு செய்தால் இது போன்ற தவறான பழக்கங்களுக்கு தத்தம் பிள்ளைகள் ஆட்படாமல் காத்து கொள்ளலாம். இது பக்தி மார்க்க வழி. அடுத்ததாக ஒரு அரசு தவறான ஒரு செயலை செய்வதாக மனிதன் எண்ணுகிறான். அதே அரசு பல நல்ல விஷயங்களையும் செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு எத்தனை மனிதர்கள் ஆதரவு காட்டுகிறார்கள்? இரத்த தானம் செய்யுங்கள் என்று கூறினால் அதை கண்டு மனிதன் இன்னும் அஞ்சுகிறான். உடலை தானம் தரலாம் என்று நாங்கள் கூறினாலும் அது குறித்து இன்னும் சாஸ்திரத்தில் மூழ்கி கொண்டு இன்னமும் மூடத்தனமாகவே வாழ்கிறான். விழிதானம் செய்யுங்கள் என்றால் எத்தனை பேர் முன் வருகிறார்கள்? எனவே நல்ல விஷயங்களை பார்க்க, சிந்திக்க, பின்பற்ற குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் முன் உதாரணமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கடுமையான பித்ரு தோஷங்கள் தான் குழந்தைகளுக்கு தீய பழக்க வழக்கங்களை ஏற்படுத்துகிறது. எனவே மனம் தளராமல் நாங்கள் கூறிய வழிபாட்டை செய்வதோடு காலபைரவர் வழிபாட்டையும் செய்து வந்தால் நல்ல பலன் உண்டு. ஆசைகள் சுபம். சீடர்கள், குழந்தை மனம் தடுராமல் இருக்க ஒரு மந்திரம் கூறுங்கள் ஐயனே. அகஸ்திய பெருமான், ஆஞ்சநேயருக்குரிய எந்த மந்திரத்தையும் கூறலாம் அப்பா. இல்லையென்றால் ராம மந்திரத்தையாவது கூறலாம் அப்பா. ராம மந்திரம் உத்தமம் மகனே. அகஸ்திய பெருமானுடைய சீடர், பள்ளி இறுதி வகுப்பு படிக்கும் மாணவர்கள் பயமின்றி தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற அருள வேண்டும் ஐயனே. அகஸ்திய பெருமான், தேர்வை கண்டு ஒரு மாணவன் பயப்படுகிறான் என்றாலே அவன் அங்கேயே தோற்றுவிட்டான் என்றுதான் பொருள். அல்லது பயப்படும்படியான ஒரு தேர்வு முறையை அவன் மனிதன் ஏற்படுத்தி இருக்கிறான் என்றால் அந்த மனித சமுதாயமே தோற்றுவிட்டதாக பொருள். கல்வியை கற்றுக்கொள்ள பயம் எதற்கு? புதிதான ஒரு விஷயத்தை மனிதன் அனுதினமும் தெரிந்து கொண்டுதான் இருக்கிறான்.
குழந்தை எப்படி கற்றுக்கொள்கிறது? ஊமையாக பிறக்கின்ற ஒரு குழந்தை எவ்வாறு ஒரு மொழியை கற்றுக்கொள்கிறது? யாராவது ஆசன் வந்து போதிக்கிறானா? ஏன் கூர்த்த கவனம், வேறு புற சிந்தனைகள் ஏதுமில்லை, பரிபூர்ண கவனம். தன் செவியில் என்ன விழுகிறது என்பதை சரியாக கிரகித்துக் கொள்கிறது குழந்தை. குழந்தையாக இருக்கின்ற பெரும்பாலான மனிதர்கள் அவ்வாறுதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் புதிதாக ஒரு செய்தியை தெரிந்து கொண்டு அந்த வழியில் கடமையாற்றத்தான் பள்ளிக்கு செல்கிறோம் என்ற உணர்வும் பலருக்கு இருப்பதில்லை. மாணவர்கள் தொடர்பான குறைகள் ஒரு புறம் இருக்கட்டும், யாரும் சொல்லித்தராமலேயே ஒரு கலை காட்சியை மாணவன் சென்று பார்க்கிறான். யாரும் உபதேசம் செய்யாமலேயே அதன் விளக்கங்களை புரிந்து கொள்கிறான். ஆனால் பாடத்திட்டம் என்று வரும்பொழுது மட்டும் பலரால் அதை ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை? இங்கே சிந்திக்க வேண்டும். புரிந்து கொள்ளும் வண்ணம் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. இங்கே சிந்திக்க வேண்டும். புரிந்து கொள்ளும் வண்ணம் எடுத்து கூறுவது ஆசிரியரின் கடமை. என்னதான் எடுத்து கூறினாலும் புரிந்து கொள்ளாமல் இருப்பது என்பது ஒரு மாணவனின் மதிநிலை. இதற்கு பக்தி வழியாக அயக்ரீவர் வழிபாட்டையும் அன்னை கலைவாணி வழிபாட்டையும் நாங்கள் கூறினாலும் எந்த ஒரு விஷயமும் ஆர்வத்தை தூண்டும் விதமாக இருக்க வேண்டும். நன்றாக கவனிக்க வேண்டும். சிறுவர்கள் அயர்வு காலத்திலே வாகனத்தை கண்டால் ஆர்வமாக பார்ப்பார்கள். தந்தைக்கு தெரியாமல் வாகனத்தை எடுத்து ஓட்டுவதில் ஆர்வம் காட்டுவார்கள். யாரும் சொல்லித்தராமலேயே இதை ஏன் செய்கிறார்கள்? அதன் மீது உள்ள ஒரு ஈர்ப்பு. அப்படி கல்வியின் மீது ஒரு மனிதனுக்கு ஈர்ப்பு வர வேண்டும், ஒரு மாணவனுக்கு ஈர்ப்பு வர வேண்டும். அப்படி வரும் வண்ணம் கல்வி முறையை போதித்தால் எல்லா மாணவர்களுமே அறிவில் தலை சிறந்தவர்களாக இருப்பார்கள். அப்பா ஆசைகள் சுபம். அகஸ்திய பெருமானுடைய அடியவர். ஐயனே, விருப்பப்பட்ட படிப்பு படிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? அகஸ்திய பெருமான்: விருப்பம் விருப்பமின்மை என்பதே சித்தர்களின் கொள்கைக்கு எதிரானது. விருப்பம் என்பது ஆசையின் அடிப்படையில் எழுவதாகும். பொதுவாக ஆசை அது நல்ல ஆசையாக இருந்தாலும் தீவிரமடையும் பொழுது மனிதனுக்கு ஒரு வெறி தோன்றிவிடுகிறது. அந்த வெறியின் அடிப்படையில் அது கிட்டாவிட்டால் சினம் எழுகிறது. அந்த சினத்தால் புத்தி தடுமாறுகிறது. தடுமாறுகின்ற புத்திக்கு இது செய்யலாம், இது செய்யக்கூடாது என்கிற அந்த சிந்தனை இல்லாமல் போய்விடுகிறது. எனவே பொதுவாக லட்சியத்தையும் ஆசையையும் போட்டு மனதளவில் எப்பொழுதுமே குழப்பிக் கொள்கிறான். இருந்தாலும் கூட நாங்கள் கூறவில்லை, சிலருக்கு எந்த முயற்சியும் செய்யாமல் சில விஷயங்கள் கிடைப்பதை பார்க்கும்போது எத்தனையோ இறை வழிபாடு செய்தும் தர்மங்களை செய்தும் கூட நமக்கு அது கிட்டவில்லையே என்று சில மனிதர்கள் ஏங்குவது யாம் பார்க்கின்ற ஒன்றுதான்.
இருந்தாலும் வித்தை வழி ஞானம் விருப்பம் போல் அமைவதற்கு ஹயக்ரீவர் வழிபாடும் அன்னை கலைவாணி வழிபாடும் நவகிரக வழிபாடும் அதிலும் குறிப்பாக புத பகவான் வழிபாடும் ஏற்றதாகும். அகஸ்திய பெருமானுடைய சீடர், ஐயனே, தொழில் வியாபாரம் சம்பந்தமாக தொழில் விருத்திக்கு விளக்கமும் அதற்கு உண்டான வழிமுறைகளையும் கூறுங்கள் ஐயனே. அகஸ்திய பெருமான், அப்பனே, அன்னை மகாலட்சுமிக்கு உண்டான எல்லா வகையான பூஜைகளையும் இயன்ற போதெல்லாம் ஆலயத்திலோ இல்லறத்திலோ இல்லத்திலோ செய்து கொள்ளலாம். இது பொதுவாக யாங்கள் எம்மை நோக்கி கேட்கப்படும் வினாக்களுக்கு கூறுகின்ற பதில். இன்னொன்று தத்துவார்த்த விளக்கம் என்ன என்றால், ஒரு மாணவன் இருக்கிறான். அவன் ஒரு தேர்வு எழுதி பூர்த்தி அடைந்து வந்தவுடன் இந்தந்த தேர்வுகளில் என்னென்ன குறைகள் நிகழ்ந்து விட்டன, எனவே எனக்கு மதிப்பெண் குறைந்துவிடும், எனவே மதிப்பெண் கூடுதலாக பெற முயற்சி செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். அஃதொப்ப நிலையிலே தேர்வின் மதிப்பெண் பட்டியல் வருகிறது. பார்த்தால் மதிப்பெண் குறைந்திருக்கிறது. இப்பொழுது இவன் மீண்டும் தேர்வு எழுதி மதிப்பெண் பெற்று வரும் வரையில் இவன் பெற்ற மதிப்பெண் எவ்வளவு என்று கேட்டால் இவன் எதை கூறுவான்? அதிகமாக வரும் என்றுதான் எதிர்பார்க்கின்ற மதிப்பெண்ணை கூற முடியுமா, அல்லது குறைந்தளவு பெற்ற மதிப்பெண்ணை கூற முடியுமா? இதைத்தான் பூஜைக்கும் புண்ணியத்திற்கும் ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே பிறவிதோறும் பெற்று செய்து அனைத்தையும் நுகர்ந்து அதுபோக இப்பிறவிக்கு வந்துள்ள மனிதர்கள் ஒன்றை மட்டும்தான் எண்ணி பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். அது இல்லையே இது இல்லையே என்று எண்ணுவதை விட பிறவி, இறைவன், சித்தர்கள், நவகிரகம், கர்மா போன்ற வார்த்தைகளை செவிமடுத்து, பிறவி, இறைவன், சித்தர்கள், நவகிரகம், கர்மா போன்ற வார்த்தைகளை செவிமடுத்து செவிமடுத்து ஓரளவு அந்த வழியில் வர இறைவன் அனுமதி தந்திருக்கிறார் என்றுதான் பெருமைப்பட்டு கொள்ள முடியுமே தவிர, இருக்கின்ற இந்த மதிப்பெண்ணுக்கு என்ன உண்டோ அதுதான். இதனையும் மீறி ஒருவன் பூஜைகள் செய்தால் அதற்குண்டான பலன் பின்னால் தான் கிட்டுமப்பா. ஆசைகள் சுபம். அகஸ்திய பெருமானினுடைய சீடர், ஒருவருக்கு பணியில் நல்ல சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? எந்த இறையிடம் பிரார்த்தனை வைக்க வேண்டும்? அகஸ்திய பெருமான், இறைவன் கருணையாலே இறைவழியில் நாங்கள் வழிமுறைகளை கூறினால் அது மனிதர்களுக்கு ஏற்புடையதாக இராது. அந்தந்த நிறுவனத்திலே யார் அந்த அதிகாரம் பெற்று இருக்கிறானோ அவனை பார்த்து சரியாக கவனிக்க வேண்டியதை தவிர வேறு வழி இருப்பதாக இத்தருணம் நாங்கள் நினைக்கவில்லை. எனவே இதற்கு ஒரே மார்க்கம் என்று நாங்கள் கூறினால் அப்படியெல்லாம் அந்த மனிதன் இருக்க வேண்டும் என்றுதானே இருக்கிறது விதியில். அதை மாற்ற வேண்டுமானால் நவகிரகங்களிடம் இறை அருளாணை இட வேண்டும். ஆனால் இன்னொன்று, பதவி உயர்வு என்பது உண்மையில் உயர்வு என்று மனிதன் எண்ணுகிறான். மனசாட்சி உள்ள மனிதனுக்கு, நேர்மையான மனிதனுக்கு இந்த கலிகாலத்தில் பதவி உயர்வு என்பது ஒரு வகையான தண்டனை. இறைவன் அருளாலே குருவாரம் சனகாதி முனிவரோடு குரு தட்சிணாமூர்த்தியை மௌனமாக குரு தட்சிணாமூர்த்தியின் அஷ்டகத்தை ஓதி விரதமிருந்து வழிபாட்டால் ஒருவேளை இது வேண்டும் என்று எண்ணுகின்ற ஆத்மாக்களுக்கு கிடைக்க வாய்ப்புண்டு. ஆசிகள் சுபம். அகஸ்தியருடைய சீடர்: ஐயனே, தமிழகம் முழுவதும் தொழிலில் ஒரு தேக்கம் ஏற்பட்டுள்ளது. பல தொழிலாளர்கள் வேலையில்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். இந்த நிலை மாற அருளாசி வேண்டும். அகஸ்திய பெருமான்: இறைவனின் கருணையாலே பொதுவாக சமுதாய குறைபாடுகள் நீங்குவதற்கு அவ்வப்போது அன்பர்கள் வாய்ப்புள்ள இடத்திலே ஒன்று கூடி கூட்டு வழிபாடுகள் செய்வது ஒன்றுதான் எளிய வழியாகும். அதனை தொடர்ந்து செய்தால் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தின் குறைபாடுகள் மெல்ல மெல்ல நீங்கும் அப்பா. ஆசிகள் சுபம். அகஸ்தியருடன் மற்றொரு சீடர்: அயல்நாடு செல்லும் ஆசை நிறைவேற வேண்டும் ஐயனே. அகஸ்திய பெருமான்: கேது பகவானை வணங்கி வர நன்று மகனே. நவகிரக வழிபாட்டை செய்யலாம். கருடாழ்வாரை வணங்கலாம். அவரவர் இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். இஃதொப்ப இயல்பாகவே ஜாதகத்தில் ஆழி தாண்ட வேண்டும் என்ற நிலை இருக்கும் மனிதர்களுக்கு சிறிய முயற்சியினால் வெற்றி வந்து விடுகிறது. இல்லையென்றால் சற்று அதிகமாக முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது. இப்படித்தான் வேண்டும் என்பதை விட இறைவா கடல் தாண்டி செல்ல வேண்டும், அஃதொப்ப தேசம் பார்க்க வேண்டும், அங்கும் சென்று பொருள் ஈட்ட வேண்டும் என்கிற ஆவல் இருக்கிறது. இது எனக்கு ஏற்றதென்றால் நிறைவேற்றி தா, இதனால் நன்மையை விட தீமை அதிக விளையும் என்றால் நீயே தடுத்து விடு என்று இறையிடமே இந்த பிரச்சனை ஒப்படைத்து பிரார்த்தனை செய்வதே ஏற்புடையது. ஆசிகள் சுபம்.
அகஸ்திய பெருமானுடைய சீடர், வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு சொந்த வீடு அமைய எளிய பரிகாரம் கூறுங்கள் ஐயனே. அகஸ்திய பெருமான், இறைவனின் அருளை கொண்டு ஆத்மா குடியிருக்கும் தேக வீட்டை நன்றாக ஒரு மனிதன் பராமரிக்க வேண்டும் அப்பனே. ஒரு பிறவியில் பெற்ற புண்ணியத்தால் பல்வேறு இல்லங்களை பெறக்கூடிய வாய்ப்பு பல்வேறு மனிதர்களுக்கு ஏற்படுகிறது. அப்பொழுது அந்த ஆணவத்தால் பலரை இடர்படுத்திய பாவம்தான் அடுத்தடுத்த பிறவியில் ஒரு நல்ல சுகமான இல்லம் அமையாமல் ஒரு மனிதன் வேதனைப்பட நேரிடுகிறது. இது போன்ற கடுமையான மனைதோஷம் அடைய பெற்ற ஜாதகர்கள் அவர்கள் விருப்பம் போல் இறை வழிபாட்டை செய்வதோடு குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வணங்கி நவகிரகங்களில் செவ்வாய்க்கு முடிந்த பிரார்த்தனைகளை செய்து கொண்டே இருப்பதும், கூடுமானவரை மனைதோஷம் குறைவதற்கு முடிந்தவரை தர்மங்களை குறிப்பாக சிறிய அளவு மனையையாவது ஒரு ஏழைக்கு தானமாக அளித்தால் கட்டாயம் இந்த தோஷம் விலகும் அப்பா. ஆசிகள் சுபம். மற்றொரு அடியவர், ஐயனே, முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை பிரிக்க முடியாமல் சிலர் தடுமாறுகிறார்களே. அகஸ்திய பெருமான், இறைவனின் அருளால் இது குறித்து லோகாய மனிதரிடம் கேட்டால் நல்ல விதமான பதில் கூறுவானப்பா. எம்மிடம் கேட்டால் நாங்கள் கூறுகின்ற பதில் மனிதர்களுக்கு எரிச்சலூட்டும் விதமாகத்தான் அமையும். முதலில் தன் வாரிசுகளுக்கு லோகாய ரீதியாக ஆஸ்தியை சேர்த்து வைப்பதையே நாங்கள் தவறு என்று கூறுகிறோம். அப்படி அதை மீறி அதிக அளவு ஆஸ்தியோ பொருளோ பிள்ளைக்கு வந்துவிட்டால் அவர்கள் அதனையெல்லாம் இயன்ற ஏழைகளுக்கு தாராளமாக ஈந்து விடுவதே சிறப்பு. வேறு வழியில்லை. எந்த விதமான தொழிலும் இல்லை, எந்த விதமான பணியும் இல்லை, எதையும் செய்வதற்கு என் உடலும் மனமும் ஏற்றதாக இல்லை என்பவர்கள் மட்டும்தான் பூர்வீக ஆஸ்தியிலிருந்து ஜீவனம் நடத்தலாம். இல்லை என்றால் அவ்வாறு செய்வதை யாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை. இன்னும் கூறப்போனால் பூர்வீக ஆஸ்தி வராமல் ஏதாவது பிரச்சனைகள் இல்லத்தில் ஏற்பட்டால் மிகவும் நல்லது என்று எவன் ஒதுங்குகிறானோ அவனுக்கு இறையருள் என்பது விரைவில் கிட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்பனே. அவனவனும் நேர்மையாக ஈட்டுவதே மெய்யான பொருளாகும். அப்படி குழந்தைகளுக்கு எதையாவது விட்டு செல்ல வேண்டுமென்றால் முடிந்தவரை குழந்தைகளுக்கு புண்ணியத்தை விட்டு செல்வதே ஈன்றோர்களின் கடமையாகும். மீண்டும் கூறுகிறேன், அப்படி குழந்தைகளுக்கு ஏதாவது விட்டு செல்ல வேண்டுமென்றால் முடிந்தவரை குழந்தைகளுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு புண்ணியத்தை விட்டு செல்வதே உங்களின் கடமையாகும், ஈன்றோர்களின் கடமையாகும். ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? இத்தொப்ப குழந்தைகளை பார்த்து, நீ நன்றாக கல்வி கற்று நன்றாக தனத்தை ஈட்டி என்னிடம் தா, அல்லது இவ்வாறு சேர்த்து வைத்துக்கொள் என்று ஏதோ அறிவுரை கூறுவதாக நினைத்து கொண்டு கூறுகிறார்கள். உண்மையில் மெய்யான செல்வம் என்பது புண்ணியம், புண்ணியம், புண்ணியம் ஒன்றுதான். எனவே செல்வத்தை எப்படி நேரிய வழியில் ஈட்ட வேண்டுமோ அப்படி ஈட்டி அதை தக்க மனிதர்களுக்கு அது போன்ற தெய்வீக காரியங்களுக்கு அள்ளி தருவதுதான் நாங்கள் காட்டுகின்ற வழியாகும். இவையெல்லாம் எங்களால் ஏற்க இயலாது. ககரம் லகரம் பூர்வீக ஆஸ்தி இருக்கிறது என்றால் அதை மனித ரீதியாக தீர்த்து கொள்ள மனிதர்கள் முயற்சி செய்ய வேண்டியதுதான். இதையும் மீறி வேறு வழியில்லை, கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று வேறு வழி இல்லாமல் எம்மிடம் வருபவர்களுக்கு நாங்கள் கூறுவது பைரவர் வழிபாடு ஒன்றுதான். முடிந்தவரை அன்றாடம் பைரவர் வழிபாடு செய்து பைரவர் மந்திரத்தை உருவேற்றி வந்தால் நியாயமான முறையிலே, மீண்டும் கூறுகிறேன், நியாயமான முறையிலே கிடைக்க வேண்டிய பங்கு கிட்டும் அப்பா. ஆசைகள் சுபம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அகஸ்திய பெருமானுடைய வாக்கு தொடரும். இது ஒரு மீள்பதிவாக வருகின்ற வாக்கு. அனைவரும் அகஸ்திய பெருமான் காட்டிய வழியிலே பாதையிலே பயணிப்பதற்கு எத்தனித்து அதில் பயணித்து நாமும் பயனடைய வேண்டும். அதுதான் பிறவியின் நோக்கம் என்று பயணிப்பவர்களுக்கு இந்த வாக்கு என்பது சமர்ப்பணம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அருணாச்சலம் பொதிகாச்சலம் தட்சிணாமூர்த்தி. ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.